காபாவின் மீது தாக்குதல், ஐநூறு இராணுவ வீரர்கள், ஒரு பொய்யான மஹ்தி. இந்த உலகம் முழுவதையும் உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். ஆனால் காபாவின் மீது தாக்குதல் நடத்தப்படுவது இது முதல் முறை அல்ல. வரலாற்றில் இதற்கு முன்பும் காபா பலமுறை தாக்கப்பட்டிருக்கிறது. இதில் மிகவும் விசித்திரமான மற்றும் வேதனையான விஷயம் என்னவென்றால், காபாவின் மீது அதிகமான தாக்குதல்களை நடத்தியது வேறு யாரும் அல்ல, முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டவர்களேதான். இன்றைக்கு நாம் வரலாற்றின் அந்த இருண்ட பக்கங்களை புரட்டப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நமது சேனலில் முதல் முறையாக ஒரு வரலாற்று சம்பவத்தை பார்க்க போகிறோம். அப்ரஹாவின் யானைப்படை, the first attack. Abraha காபாவின் மீதான முதல் தாக்குதல் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில காலத்திற்கு முன்பு நடந்தது. அரேபியாவின் மிகப்பெரிய மன்னனான அப்ரஹா சுமார் அறுபதாயிரம் படை வீரர்களுடனும் பிரம்மாண்டமான யானைகளுடனும் காபாவை இடிப்பதற்காக மக்காவை நோக்கி முன்னேறினான். அவனுடைய படையில் மலை போன்ற பெரிய யானைகள் இருந்தன. இதை தடுக்க மக்காவில் யாருக்கும் சக்தி இல்லை. ஆனால் அங்கே ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. அல்லாஹ் அப்ரஹாவின் ஒட்டுமொத்த படையையும் அபாபீல் பறவைகளை கொண்டு அழித்து தனது புனித இல்லமான காபாவை பாதுகாத்தான். இதை நாம் பலமுறை கேட்டிருப்போம். நம்ம சேனலையே நிறைய வீடியோஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஆப்ரஹாவால் காபாவிற்கு ஒரு கீறலை கூட ஏற்படுத்த முடியவில்லை. ஆனால் இதற்கு பிறகு நடந்த இரண்டாவது தாக்குதலில் வரலாற்றிலேயே முதல் முறையாக காபாவில் தீ வைக்கப்பட்டது. காபாவை தீயிட்டு கொளுத்திய அந்த நபர் யார் தெரியுமா? அவர் வேறு யாரும் அல்ல, யசீத். யசீத் ஆட்சிக்கு வந்தவுடனேயே கர்பலா மைதானத்தில் இமாம் ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தாரையும் மிகவும் கொடூரமாக ஷஹீத் செய்தான். ஆனால் கர்பலா சம்பவத்திற்கு பிறகும் யசீதின் வெறி அடங்கவில்லை. இமாம் ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் ஷஹாதத் செய்தி மக்களுக்கு தெரிய வந்ததும் மக்கள் யசீதின் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்யத் தொடங்கினர். இதில் மிகப்பெரிய எதிர்ப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நகரமான மதீனாவில் வெடித்தது. மதீனாவில் இருந்த சஹாபாக்களும் அவர்களின் பிள்ளைகளும் உமையா வம்சத்தினரை மதீனாவை விட்டு வெளியேற்றினர். இதை அறிந்த யசீத் டமாஸ்கஸில் இருந்து தனது படையை மதீனாவிற்கு அனுப்பினான். அவனிட்ட கட்டளை மிகவும் கொடூரமானது. மூன்று நாட்களுக்குள் மதீனா மக்கள் என்னை மன்னராக ஏற்கவில்லை என்றால் மதீனாவிற்குள் புகுந்து யாரை வேண்டுமானாலும் கொல்லுங்கள், எதை வேண்டுமானாலும் சூறையாடுங்கள், உங்களுக்கு முழு அனுமதி உண்டு. யசீதின் படை மதீனாவை அடைந்தபோது அங்கே அகழி, அதாவது காண்டாக் தோண்டப்பட்டிருப்பதை கண்டனர். முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபர்களிடமிருந்து தற்காத்துக் கொள்ள அகழி தோண்டினார்கள். ஆனால் இம்முறை முஸ்லிம்களிடமிருந்தே தற்காத்துக் கொள்ள வேண்டிய நிலை. ஆனால் இந்த முறை அகழியால் மதீனாவை காப்பாற்ற முடியவில்லை.
யசீதின் படை மதீனாவிற்குள் புகுந்து மூன்று நாட்கள் சஹாபாக்களையும் அவர்களின் பிள்ளைகளையும் படுகொலை செய்தது. வீடுகள் சூறையாடப்பட்டன. சில வரலாற்று நூல்களில் மதீனாவின் பெண்கள் கற்பழிக்கப்பட்டதாகவும் குறிப்புகள் உள்ளன. மதீனாவில் நடந்த இந்த கொடுமையிலிருந்து தப்பிய சிலர் மக்காவிற்கு ஓடினார்கள். அங்கே ஒரு மாபெரும் சஹாபியான அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் யசீதை எதிர்த்து நின்றார். அவரை கலீஃபாவாக ஏற்க மறுத்தார். மதீனாவை அழித்த பிறகு யசீத் தனது படையை மக்காவிற்கு திருப்பினான். அந்த அப்துல்லாஹ் இப்னு சுபைரை பிடித்துக் கொல்லுங்கள் என்று உத்தரவிட்டான். ஆனால் மக்காவை கைப்பற்றுவது எளிதாக இருக்கவில்லை. அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரமுடன் மக்காவை பாதுகாத்தார். நாற்பது நாட்கள் முற்றுகை தொடர்ந்தது. வாள்களால் வெல்ல முடியாது என்று தெரிந்ததும் யசீதின் படை மலைகளின் மீது கவன் வில்களை, அதாவது கேட்டபல்ட்ஸ், நிறுத்தி மக்காவின் மீது நெருப்பு குண்டுகளை வீசத் தொடங்கியது. வரலாற்றில் முதல் முறையாக மக்கா மீது குண்டு மழை பொழிந்தது. பெரிய பாறாங்கற்கள் காபாவின் மீதும் விழுந்தன. ஒரு நாள் இரவு யசீதின் படையைச் சேர்ந்த ஒருவன் எய்த நெருப்பு அம்பு முஸ்லிம்களின் முகாமை தாக்கியது. காற்று பலமாக வீசியதால் அந்த தீ மளமளவென பரவி காபாவின் திரைச்சீலையை பற்றி கொண்டது. புனித காபா பற்றி எரியத் தொடங்கியது. முஸ்லிம்கள் திகைத்துப் போய் உதவியற்றவர்களாக நின்றனர். காபாவின் சுவர்கள் பலவீனம் அடைந்தன. ஆனால் இது யசீதின் கடைசி பெரும் பாவமாக அமைந்தது. காபா தீப்பிடித்த சில நாட்களிலேயே யசீத் மரணம் அடைந்தான். அவனது படை மக்காவை கைப்பற்றாமலே பின்வாங்கியது. யசீதின் படை சென்ற பிறகும் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவை உடனே சீரமைக்கவில்லை. யசீதின் அக்கிரமத்தை உலகம் பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். ஹஜ்ஜுக்கு வந்த மக்கள் காபாவின் நிலையை பார்த்து உமையா ஆட்சியாளர்கள் மீது கடும் கோபம் கொண்டனர். பின்னர் மக்களிடம் ஆலோசனை கேட்டுவிட்டு அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவை இடித்துவிட்டு புதிதாக கட்டினார். ஆனால் இப்போதுள்ள வடிவத்தில் அல்ல. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதைப் போலவே ஹத்தீம் பகுதியையும் உள்ளே சேர்த்து இரண்டு வாசல்கள் வைத்து பெரிதாக கட்டினார். யசீத் இறந்த பிறகு சில காலத்திற்கு பிறகு அப்துல் மலிக் என்பவர் உமையா வம்சத்தின் புதிய மன்னரானார். அந்த நேரத்தில் மக்காவில் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி மிகவும் வலுவாக இருந்தது. அப்துல் மலிக் முஸ்லிம்களின் எதிரியான ரோம பேரரசுடன் ஒரு ஒப்பந்தம் செய்தார். எங்கள் மீது போர் தொடுக்காதீர்கள், அதற்கு பதிலாக வாரந்தோறும் ஆயிரம் தங்க காசுகளை தருகிறேன் என்று ரோமர்களிடம் கெஞ்சினார். ஏனென்றால் அவரது முழு கவனமும் மக்காவில் உள்ள அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களை அழிப்பதிலேயே இருந்தது. காபாவின் மீது குண்டுகள் விழுந்து கொண்டிருந்த அந்த நேரத்திலும் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவின் நிழலில் நின்று அஞ்சாமல் தொழுது கொண்டிருந்தார். இறுதியில் ஹஜ்ஜாஜின் படை மக்காவிற்குள் நுழைந்தது. அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தாயாரான அபூபக்கர் சித்தீக் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் அஸ்மா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து விடைபெற்றார்.
மகனே, நீ சத்தியத்தில் இருந்தால் மரணத்தை அஞ்சாதே என்று அந்த தாய் வழி அனுப்பினார். அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலி அல்லாஹு அன்ஹு வீரமாக போரிட்டு ஷஹீத் ஆனார். ஆனால் ஹஜ்ஜாஜின் வெறி அடங்கவில்லை. அவர் ஷஹீத் செய்யப்பட்ட பிறகு அவரது தலையை வெட்டி அப்துல் மலிக்கிற்கு பரிசாக அனுப்பினான். அவரது உடலை மக்காவில் தலைகீழாக தொங்கவிட்டான். அதன் பிறகு அந்த தாய் அஸ்மா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களை இழுத்து வரச் சொன்னான். அவர்கள் வர மறுத்ததும் ஹஜ்ஜாஜே நேரில் சென்று, பார்த்தீர்களா உங்கள் மகனை நான் என்ன செய்தேன் என்று என்று ஆணவத்துடன் கேட்டான். அதற்கு அந்த வீரத்தாய், நீ என் மகனின் உலகத்தை அழித்து விட்டாய், அவன் உன்னுடைய மறுமையை அழித்து விட்டான் என்று பதிலடி கொடுத்தார். இதற்கு பிறகு ஹஜ்ஜாஜ் காபாவை மீண்டும் இடித்து அப்துல்லாஹ் இப்னு சுபைர் கட்டியதை மாற்றி பழைய வடிவத்திற்கே இன்று நாம் பார்ப்பது போல் சுருக்கி கட்டினான். இதற்கு பிறகு சுமார் மூன்று நூறு ஆண்டுகள் காபா அமைதியாக இருந்தது. ஆனால் மூன்று நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கர்மதியாக்கள், கார்மேஷன்ஸ் என்ற புதிய வழிகட்ட கூட்டம் உருவானது. பஹ்ரைனை தலைநகராக கொண்ட இவர்கள், எங்களிடம் மஹ்தி வந்துவிட்டார், அவரை ஏற்காதவர்கள் முஸ்லிம்களே இல்லை என்று கூறினர். இவர்கள் ஹஜ் காலத்தில் மக்காவிற்குள் புகுந்து ஆயிரக்கணக்கான ஹாஜிகளை கொன்று குவித்தனர். புனித ஜம்ஜம் கிணற்றில் பிணங்களை வீசினர். காபாவின் வாசலை பெயர்த்தெடுத்ததோடு மட்டுமல்லாமல் சொர்க்கத்துக்கல்லான ஹஜ்ருல் அஸ்வத் கல்லையும் திருடிச் சென்று விட்டனர். சுமார் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் புனித கபாவில் ஹஜ்ருல் அஸ்வத் கல் இல்லாமலேயே மக்கள் தவாஃப் செய்தார்கள். இறுதியில் பெரும் பணத்தை கொடுத்துத்தான் அந்த கல் மீட்கப்பட்டது. இவையெல்லாம் வரலாற்றில் நடந்த பழைய கதைகள். ஆனால் நம் கண்முன்னே வெறும் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் நடந்த தாக்குதல் தான் மிக கொடூரமானது. சவூதி அரேபியாவின் மன்னர் ஃபைசல் நாட்டில் பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளை கொண்டு வந்தார். பதினொன்பது நூற்று எழுபத்து ஒன்பது ஆம் ஆண்டு இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டு. பாகிஸ்தானில் ஜுல்பிகார் அலி புட்டோ தூக்கிலிடப்பட்டார். ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா போர் தொடுத்தது. ஈரானில் புரட்சி வெடித்து ஆயத்துல்லாஹ் கொமேனி ஆட்சிக்கு வந்தார். ஈராக்கில் சத்தாம் ஹுசைன் அதிகாரத்திற்கு வந்தார். உலகம் முழுவதும் ஒரு பதற்றம் இருந்தது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு ஜுஹைமான் என்ற நபர் ஒரு பயங்கரமான திட்டத்தை தீட்டினான். நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது மஸ்ஜிதுல் ஹராமில் ஃபஜ்ர் தொழுகை முடிந்தது. திடீரென ஜுஹைமான் மைக்கை பிடித்து, உலக முஸ்லிம்களே, நாம் எதிர்பார்த்த இமாம் மஹ்தி வந்துவிட்டார் என்று அறிவித்தான். அவன் தனது மைத்துனரான முஹம்மது பின் அப்துல்லாஹ் என்பவனை அறிமுகப்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்களை வைத்து மக்களை ஏமாற்றினான். மஹ்தியின் பெயர் என் பெயரைப் போலவும் முஹம்மது, அவர் தந்தையின் பெயர் என் தந்தையின் பெயரைப் போலவும் அப்துல்லாஹ் இருக்கும் என்ற ஹதீஸை வைத்து தன் மைத்துனன் தான் மஹ்தி என்று நம்ப வைத்தான்.
உடனடியாக அவனது ஐநூறு ஆதரவாளர்கள் ஆயுதங்களை எடுத்தனர். அவர்கள் சவப்பெட்டிகளிலும் கட்டுமான வாகனங்களிலும் துப்பாக்கிகளை மறைத்து உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. மினார் மீது ஸ்னைப்பர்கள். தொழுகை நின்றது. காபா சிறைபிடிக்கப்பட்டது. சவூதி அரசு அதிர்ந்து போனது. காபாவிற்குள் ரத்தம் சிந்தக்கூடாது என்பதால் தயங்கினார்கள். ஆனால் நாட்டின் தலைமை முஃப்தி ஷேக் பின் பாஸ் அவர்கள், இவன் மஹ்தி அல்ல, இவன் ஒரு பயங்கரவாதி என்று கூறி இராணுவம் உள்ளே நுழைய ஃபத்வா கொடுத்தார். சவூதி இராணுவம் தாக்குதலை தொடங்கியது. ஆனால் அந்த போலியான மஹ்தியின் ஆதரவாளர்கள் இவன் உண்மையான மஹ்தி என்று நம்பி வெறித்தனமாக போரிட்டனர். சவூதி படையால் அவர்களை எளிதில் வீழ்த்த முடியவில்லை. இதற்கிடையில் அமெரிக்கா இதற்கு பின்னால் ஈரான் இருக்கிறது என்று வதந்தியை பரப்பியது. ஈரானோ இது அமெரிக்காவின் சதி என்று கூறியது. இதனால் உலகம் முழுவதும் குழப்பம். பாகிஸ்தான் மற்றும் லிபியாவில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் எரிக்கப்பட்டன. கடைசியில் சவுதி ராணுவம் பிரான்ஸ் மற்றும் பாகிஸ்தான் கமாண்டோக்களின் ஆலோசனையுடன் முழு வீச்சில் தாக்குதல் நடத்தியது. கவச வாகனங்கள் உள்ளே புகுந்தன. விஷவாயு அதாவது டியர் கேஸ் வீசப்பட்டது. தீவிரவாதிகள் சுரங்கப்பாதைக்குள் பதுங்கினர். இறுதியில் அந்த போலியான மஹ்தி தானே வீசிய கையேறி குண்டு வெடித்து மிக பரிதாபமாக செத்து போனான். மஹ்தி என்று நம்பப்பட்டவன் செத்துப்போனதை பார்த்ததும் அவனது கூட்டாளிகள் நம்பிக்கை இழந்தனர். ஜுஹைமான் உயிருடன் பிடிக்கப்பட்டான். ஜுஹைமான் பிடிக்கப்பட்ட பிறகு சவூதி உளவுத்துறை தலைவரிடம், என்னிடம் தவறு நடந்துவிட்டது, மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான். ஆனால் காலம் கடந்துவிட்டது. ஜுஹைமான் மற்றும் அவனது கூட்டாளிகள் அனைவரின் தலைகளும் பொதுவெளியில் வெட்டப்பட்டன. வரலாற்றில் காபா மீது நடந்த ஐந்து பெரிய தாக்குதல்களில் ஒன்று மட்டுமே அப்ரஹா வெளியாட்களால் நடந்தது. மீதி நான்கு தாக்குதல்களும் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டவர்களால் நடந்ததுதான் வரலாற்றின் சோகம். அல்லாஹ் தனது புனித இல்லமான காபாவை பாதுகாப்பான் என்பது ஆப்ரஹாவின் சம்பவத்தில் உறுதியானது. ஆனால் மனிதர்களின் அதிகார வெறி புனித இடங்களை கூட விட்டு வைக்காது என்பதற்கு மற்ற சம்பவங்கள் சாட்சி. இந்த நீண்ட வரலாற்று தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள்.